கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் பேருந்து வசதியே இல்லாத மலை கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ரித்திகா ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று திருச்சியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் உயர்கல்வி பயில தேர்வாகியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டராம்பட்டு வட்டத்தில் கல்ராயன் மலை அடிவாரத்தில் பல்வேறு மலை கிராமங்கள் உள்ளன. இக்கிராமங்களில் ஒன்றான பீமாரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சக்கரபாணி மலர்கொடி தம்பதியரின் மகள் ரித்திகா என்ற மாணவி புளியம்பட்டி கிராமத்தில் உள்ள ஏகலைவா உண்டு உறைவிடப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று திருச்சியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் உயர்கல்வி பயில தேர்வாகியுள்ளார்.
என்னோட பேர் ரித்திகா. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுக் பீமாரப்பட்டி சேர்ந்த பொண்ணு. நான் வந்து 10th வரைக்கும் Kamalammal matric higher secondary school தானிப்பாடியில் படித்தேன். என்னோட +1 +2 வந்து புளியம்பட்டியில் இருக்க இஎம்ஆர்எஸில் படித்தேன். எங்கள் அப்பா வந்து போஸ்ட் மாஸ்டராக இருக்கார். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. நான் வந்து +1 +2 படிக்கும்போது இஎம்ஆர்எஸ் ஸ்கூலில் வந்து நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குலாம் கோச்சிங் கொடுத்தாங்க. அதில் வந்து நான் ஜேஇ மெயின்ஸ்க்கு அப்ளை பண்ணேன். அதில் வந்து நிறைய இடத்துக்கு எனக்கு கோச்சிங் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதில் வந்து நான் வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். 76.57% எடுத்திருக்கேன். எனக்கு என்ஐடி திருச்சியில் மெட்டலர்ஜி அண்ட் மெட்டீரியல் இன்ஜினியரிங் கிடச்சிருக்கு. இதுக்காக சப்போர்ட்டிவாக இருந்த ஹெச்எம் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் thanks. என்னோட பேரண்ட்ஸ் சப்போர்ட்டாக இருந்தாங்க, எல்லாருக்கும் thanks.
மலைப்பகுதியில் வாழும் பழங்குடியின மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த கல்வி வாய்ப்பை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு ஏகலைவா உண்டு உறைவிடப் பள்ளி மலைப்பகுதியில் திறக்கப்பட்டு மலைப்பகுதியில் வாழும் பழங்குடியின மாணவர்களுக்கு சிறந்த கல்வி வழங்கி போட்டித் தேர்வுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதால் தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் தேர்வாகியுள்ளதால் ஏகலைவா பள்ளி கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் ஏகலைவா பள்ளி ஆசிரியருக்கும் நன்றி தெரிவிக்கிறார் மாணவி ரித்திகா.
என்னோட கிராமம் வந்து மலையொட்டி இருக்குது. இங்கே வந்து கல்வின்றது ஒரு எட்டாக்கனியாக தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அரசு ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட பள்ளி ஒன்று கட்டினாங்க. அதில் வந்து ஹாஸ்டல் இருக்குது. ஹாஸ்டலில் தங்கி படித்தோம். இந்த மாதிரி மலையோர கிராமத்தில் இருக்கவங்களாம் கல்வி சென்றடையணுன்றதுக்காக கவர்மெண்ட் இவ்வளோ பண்ணியிருக்காங்க. அதுக்காக எல்லாருக்கும் thanks.
பேருந்து போக்குவரத்து வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையிலும் படித்து தான் சாதிக்கப்பட்டதைப் போன்று மற்ற மாணவர்களும் படித்து சாதிக்க வேண்டும் என்றும் தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்கிறார் மாணவி ரித்திகா.
எங்களோட கிராமம் வந்து மலையொட்டி இருக்குது. அங்கே வந்து அவ்வளோவா போக்குவரத்து வசதி கூட இருக்காது. இந்த இவ்வளோ நிலமையிலையும் நாங்கள் வந்து படித்து சாதிச்சிருக்கேன். என்ன மாதிரி நீங்களும் நல்லா படிக்கணும். உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. எல்லாம் தன்னம்பிக்கையோடு படிங்க, நிறைய சாதிங்க.
பழங்குடியின மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஏகலைவா பள்ளியில் பயிலும் ரித்திகாவை போன்று எண்ணற்ற மாணவர்கள் தேசிய நுழைவுத் தேர்வுப் போட்டிகளில் வெற்றி பெற்று சாதித்துள்ளதாக கூறுகிறார் ஏகலைவா பள்ளி தலைமை ஆசிரியர் கவாஸ்கர்.
ஏகலைவா பள்ளியை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க பழங்குடியின் மாணவர்களுக்காக மட்டுமே சிறப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளி. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க இந்த முறை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்க ஜேஇ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வுல எங்களுடைய மாணவி ரித்திகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த ட்ரைபல் டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு டாப்பஸ்ட் ரேங்க் எடுத்து இன்னைக்கு திருச்சி என்ஐடியில் வந்து அவங்க தேர்வு பெற்றிருக்காங்க. திருச்சி என்ஐடியில் வந்து மெட்டலரிக் இன்ஜினியரிங் அப்படின்ற பிரிவில் அவங்க இன்னைக்கு இடம் கிடைச்சிருக்கு.
மாணவர்களுடைய அந்த கடின உழைப்பால் மட்டுமே இது எல்லாம் சாத்தியமாக இருக்கு.
Doordarshan DD Tamil செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் என் ரவிச்சந்திரன்.